அனைவருக்கும் வணக்கம். ஒரு வகுப்பறையில் வந்து கிளாஸ் நடந்துகிட்ருக்குது. அப்போ சார் வந்து ஒரு கொஷின் கேட்குறாரு, ஏன் வந்து காரில் வந்து பிரேக் இருக்குது அப்படின்னு. ஒவ்வொரு பசங்களும் ஒவ்வொரு ஆன்சர் சொல்கிறாங்க. சார் பிரேக் போட்டால் தான் வண்டி நிறு நிறுத்த முடியும், வண்டி நிறுத்துறதுக்கு, சார் மோதலை தவிர்க்கிறதுக்கு, கொஞ்சம் மெதுவாக போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதில் சொல்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு பையன் மட்டும் வித்தியாசமாக சொல்கிறான். சார் வந்து பிரேக் எதுக்கு அப்படின்னா ஸ்பீடாக போகிறதுக்கு, வண்டி வேகமாக ஓட்டுறதுக்கு தான் பிரேக்கு அப்படின்னு சொல்லுது. எல்லா பசங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அதுதான் சிறந்த பதில் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்கிறார். எல்லா பசங்களுக்கும் ஒரே குழப்பம், அது எப்படி சார் சிறந்த பதிலாக முடியும், பிரேக் வந்து வேகமாக ஓட்டுறதுக்கா, என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கேட்குறாங்க. அதுக்கு அந்த சார் அழகாக சொல்கிறாரு, இப்போ வந்து வண்டியில் கார், இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், உங்கள் காரில் பிரேக்குன்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நீங்கள் ஸ்பீடாக போகிறீங்க நம்பிக்கையோடு. ஏன்னா திடீர்னு ஏதாச்சும் வந்து ஒரு நாய்க்குட்டியோ இல்லை மாடோ இல்லை சிறுவர்களோ யாராவது குறுக்கால வந்தால் கூட டக்குன்னு உங்களால் என்ன பண்ண முடியும், பிரேக் போட முடியும். ஸோ அந்த நம்பிக்கையில் பிரேக் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நீங்கள் ஸ்பீடாக வண்டி ஓட்டுறீங்க. பிரேக்கே இல்லை உங்கள் காரில், உங்கள் காரில் பிரேக்கே ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் வண்டி ஸ்பீடாக ஓட்டுவீங்களா? கண்டிப்பாக ஓட்ட மாட்டீங்க, பயந்துக்கிட்டே மெதுவாக ஓட்டுவோம். ஸோ இந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம், நம்ம லட்சிய நம்ம இலக்கை நோக்கி ஓடிட்டுருக்குறோம். திடீர்னு தடை வந்தால் நம்ம எண்ணத்தை சுருக்கி கொள்ள வேண்டியதே இல்லை. அந்த தடை நம்ம வாழ்க்கையின் பிரேக். ஆனால் அந்த பிரேக் வந்து நம்ம வேகத்தை, நம்ம லட்சியத்தை வந்து வெற்றியை நோக்கி செல்வதற்காகத்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உடனே நம்ம வந்து தடை வந்துருச்சுன்னு சொல்லி மனசை விட்டுறக்கூடாது. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.